ரீசெண்டாக ஒரு சுச்சுவேஷனில் வந்துட்டு எனக்கு அடிபட்டுருச்சு. அங்கே ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகவும் எனக்கு யாருமே கிடையாது. ஸோ ரத்தம் போய்கிட்டு இருக்கு. ஸோ நான் அண்ணாக்கு தான் கால் அடிக்கிறேன். 2 முறை கால் அடித்தேன், எடுக்கலை. 3வது முறை கால் அடித்தேன், இடா பாப்பா ஒரு மீட்டிங்கில் இருக்கேன் அப்படின்னு வச்சுட்டாரு. திரும்பவும் கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு அடிபட்டுருச்சுன்னா என்னால் முடியல, பிளட் போயிட்டுருக்கு அப்படி சொன்னால், சரி பக்கத்தில் யாராவது இருந்தால் அவங்கக்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கிட்ட பார்த்துடா பாப்பாவை பார்த்து ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போ, நான் மீட்டிங் முடிச்சுட்டு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுட்டாரு சார்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
இந்த சம்பவம் நடக்கும்போது நீங்கள் எங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
தரமணியில் இருந்தேன் சார்.
அவங்க
அவங்க வந்து ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்காங்க.
நீங்கள் ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கீங்க, அவர் தரமணியில் வேலை செய்கிறாரு. அவர் அங்கேருந்து வர்றதுக்குள்ளேயே உங்கள் ரத்தம் பூரா படம்னு இருக்க ரத்தம்லாம் கீழே போயிடும்ல. அப்போ உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து யாராவது பக்கத்தில் இருக்கவங்க தானே கூப்பிட்டு போவாங்க.
தான் சார். அது ஓகே. மறுநாளும் நான் கேட்டேன், இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கன்னா இப்போ ஓகே இன்னொருத்தவங்க வந்து கூட்டின்னு போயிட்டாங்க, சரி இன்னொரு நாளாவது உங்களால் வர முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போவுமே இல்லைடா பாப்பா எனக்கு மீட்டிங் இருக்குது வர முடியாது அப்படி, நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம்ல அப்படிங்கிறதா. சரி அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ணி ஒன்றும் இல்லைடா பாப்பா சரியா போயிடும், கூட்டின்னு போக சொல்லியிருக்கேன் ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு வச்சிருக்கலாம்ல. அவங்கள கூட்டின்னு போக சொல்லிட்டு அவங்க கிட்ட மட்டுமே பேசிட்டு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசவே இல்லை. அப்புறம் நானாக அகைன் கால் பண்ணி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டோம் சரியாயிடுச்சு அப்படின்னு நான் சொன்னேன் சார்.